பதினான்கு கோடி கொடுத்தால் என்ன, பருத்திமூட்டை குடோன்லயே இருக்க சான்ஸ் இருக்கு. சிஎஸ்கே பற்றி ரவிச்சந்திரன் அஸ்வின் கருத்து தெரிவித்துள்ளார்.
ipl ஏலத்தில் பதினான்கு கோடி ரூபாய் கொடுத்து சிஎஸ்கே அணியால் வாங்கப்பட்ட டேரல் மிட்சல் பெஞ்ச் செய்யப்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நட்சத்திர வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் அனாலிஸ்ட் பிரசன்னா கணித்துள்ளனர். ipl தொடருக்கான முதல் போட்டியில் ஆர்சிபி அணியை எதிர்த்து நடப்பு சாம்பியனான சிஎஸ்கே அணி களமிறங்கவுள்ளது. இந்த சீசன் தொடங்குவதற்கு முன்பாகவே சிஎஸ்கே அணி பல்வேறு சோதனைகளை சந்தித்து வருகிறது. தொடக்க வீரர் கான்வே, வேகப்பந்து வீச்சாளர் பதிரனா உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் காயம் காரணமாக சில வாரங்கள் பங்கேற்க மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களின் இடத்தை சிஎஸ்கே அணி எந்த வீரர்களை கொண்டு நிரப்பப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நட்சத்திர வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் பிரபல அனலிஸ்டான பிரசன்னா இருவரும் சிஎஸ்கே அணியின் சாதக பாதகங்கள் குறித்து தங்களின் யூடியூப் சேனலில் பேசியிருக்கின்றனர். அதில் சிஎஸ்கே அணியின் playing eleven Rachin Ravindra, Ruturaj, Rahane, Daryl Mitchell, Shivam Dube, Jadeja, Dhoni, Deepak Chahar, Theekshana, Mustafizur Rahman, Shardul Thakur ஆகியோர் விளையாட வாய்ப்புகள் உள்ளது. ஏன் துஷார் தேஷ்பாண்டேவுக்கு பதிலாக ஷர்துல் தாக்கூர் என்றால் தோனிக்கு பிளேயிங் லெவனில் பத்து வீரர்கள் வரை பேட்டின் லைன் அப் இருக்க வேண்டும் என்று நினைப்பார். இது மட்டுமல்லாமல் பேக் அப் வீரர்களாக சமீர் ரிஸ்வி, ராஜ்வர்தன் ஹங்கர்கேகர், முகேஷ் சவுத்ரி, சிமர்ஜித் சிங், ஆரவல்லி அவினாஷ் என்று தரமான வீரர்கள் இருக்கின்றனர். ஒருவேளை நான்கு ஸ்பின்னர்களை அணியில் இருக்க வேண்டும் என்று தோனி விரும்பினால் பதினாறு கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட மிட்சல் நிச்சயம் பெஞ்ச் செய்யப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. சிஎஸ்கே அதனை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார்கள். பருத்தி மூட்டையை எவ்வளவு விலை கொடுத்து வாங்கினாலும் சிஎஸ்கே அணி குடோனில் வைக்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டார்கள். ஏற்கனவே பதினாறு கோடி கொடுத்து வாங்கப்பட்ட பென் ஸ்டோக்ஸே குடோனில் இருந்துள்ளார். ஒரேயொரு பிரச்சனை பதிரனாவின் இடத்தை எப்படி தோனி நிரப்புவார் என்பதுதான். அதற்கு தோனி நிச்சயம் திட்டங்களை வைத்திருப்பார் என்று தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.